Aadhavan sir வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கரூர் பெருந்துயரம், அதில் காணாமல் போயிருந்த ஜனநாயகன் வந்து இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறாரு.
ம்
அவர் ஒரு இரங்கல் செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஆனால் அது இரங்கல் செய்தி மாதிரி இல்லை, அது ஒரு வன்மமாக இருக்கிற மாதிரி பலரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அதை கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
பார்த்தேன் பார்த்தேன்.
உங்களுக்கு என்ன தோணுது சார்?
இல்லை, அது வந்து ஆக்சுவலாக எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் சார்.
ம்
ஒரு பிரச்சார கூட்டம் ஒன்று பண்ணுறாங்க. அந்த பிரச்சார கூட்டத்துக்கு போகிறாங்க.
ம்
இது வரைக்கும் அவர், நான் தான் சொன்னேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதாவது என்னென்னா, அவர் ஏதோ நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, ஒரு அரசியல் கட்சிக்கு வராரு, அவர் வந்து மக்களை சந்திக்கிறாரு, எல்லாமே கரெக்டு தான். அது எல்லாத்துக்கும் ஜனநாயக நாடு, எல்லாத்துக்கும் அந்த உரிமை இருக்குது.
ம்
ஸோ அந்த மாதிரி போகும்போது, ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு போகும்போது ஒரு அங்கே ஒரு விபரீதம் நடக்குது.
ம்
இந்த விபரீதம் நடக்கும் பொழுது என்னுடைய முதல் கேள்வி என்னவாக இருந்ததுன்னா, வழக்கமாக வந்து அரசியல் கூட்டங்களுக்கு யார் யார் வருவா? பெரியவங்க தான் வருவாங்க.
ம்
ஆனால் இங்கே வந்து குழந்தைங்கள்லாம் வராங்க. ஏன்னா ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிறதுனால. ரெண்டாவது, குழந்தைங்கள்லாம் வந்து பயங்கர ஃபேன்ஸ், விஜய்க்கு பெரிய ஃபேன்ஸ்.
ம்
இதில் முக்கியமாக சொல்லணும்னா, அந்த இருபத்தி ஆறாம் தேதி தான் அந்த குவார்டர்லி லீவ் விடுறாங்க.
ஆமாம்.
குவார்டர்லி லீவ் விட்டுட்டு ஆறாம் தேதி வரைக்கும் பள்ளிகள்லாம் இயங்கக்கூடாதுன்னு சொல்லி குழந்தைகளுக்காக அந்த ஃப்ரீ டேஸ் இருக்கணும்னு சொல்லியெல்லாம் வந்து ரூல் போடுறாங்க.
ம்
யாரும் ஆறாம் தேதி வரைக்கும் லீவ் விட்டுருங்க அப்படின்னு.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு டைம் அது. அந்த டைமில் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம் இருக்கும். எப்பவுமே சொல்லுவாங்க, இந்த ஸ்கூல் விட்ட உடனே ஒரு பெரிய உற்சாகம் ஒன்று இருக்கும்.
ம்
அப்போ வீட்டில் எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, ஏய் ஸ்கூல் விட்ட அன்றைக்கி எங்கே வெளில போக, அன்றைக்கி இருங்க, கொஞ்சம் ஆற போட்டு அடுத்த நாள் காலைல போகலாம் அப்படின்வாங்க. அன்றைக்கே போகிறது வெளியில் அப்படிங்கிறது பொதுவாகவே அன்றைக்கி வந்து ரொம்ப கண்மூடித்தனமாக நிறையா போய் விளையாடுறது, அங்கே குதிக்கிறது இங்கே குதிக்கிறதுன்னு பண்ணுவாங்க. அது மாதிரி ஸ்கூல் விட்ட ஒரு உற்சாகம் அதுக்கு அடுத்த நாள், எக்ஸாக்டாக அடுத்த நாள் அடுத்த நாள் விஜய் வராரு அப்படின்னோடனே ஒரு பெரிய விழா கோலம் தான் அவங்களுக்கு.
ம்
விஜய் நேரில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது. அது பகல் டைமில் வராரு அப்படின்னோடனே பகல் டைமில் நல்லா தெளிவாகவே தெரியும், இருட்டில் பார்க்குற மாதிரி கிடையாது.
ம்
ஒரு பஸ்ஸு மேலே ஏறி நின்று வராருன்னு நல்லா தெளிவாக தெரியும். இப்போ இருக்கவங்கெல்லாம் ஃபோன் வந்து அதை ஜூம் பண்ணி பார்க்குறதெல்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்
ஸோ நம்ம ஃபோனில் தான் ஜூமில் எடுத்தோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு.
ம்
ஸோ விஜய் போன்ற ஒரு நடிகர் அப்படிங்கும்போது வந்து ஒரு பெரியவங்க மட்டும் இல்லை, குழந்தைகள் பெரிய ஃபேன்ஸ்.
ம்
நான் எங்கே போனாலும் சரி விஜய் வாய்ஸ் பேசுங்க, விஜய் வாய்ஸ் பேசுங்கன்னு சொல்லி அந்த குழந்தைங்க தான் வந்து பயங்கரமான ஃபேன்ஸ், இளைஞர்கள், குழந்தைகள்.
ம்
அப்படி அந்த குழந்தைகள் வந்து ஃபேன்ஸாக இருக்கும்போது அங்கே நிறைய அந்த கூட்டத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பை டிஃபால்ட்டாக குழந்தைங்க நிறைய பேர் கூட்டம் வந்திருக்காங்க. அந்த குழந்தைங்க நிறைய பேர் கூட்டம் வருதுன்னா அதில் ஒரு வீட்டில் சொல்கிறாங்க, ஒரு ஒரு ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, போய் விஜயும் விஜயை பார்த்துட்டு வந்து அப்புறமா சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு போன கூட்டம் அது.
ம்
இன்றைக்கி அவங்க உயிரோட இல்லை.
ம்
பெரியவங்க போனதை விட அந்த குழந்தைங்க இல்லைங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வருத்தம். அது அது அந்த குழந்தைங்க நெரிசலில் சிக்கி அது மேலே ஏறி ஓடின்னு அது ரொம்ப என்னால் அதை அதை நினச்சி கூட பார்க்க முடியல.
இல்லை, இப்படி ஒரு இவருடைய கூட்டத்தில் வந்து இப்படி ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டது. ஆனால் அதுக்கு இதுவரைக்கும் வருத்தம் தெரிவிக்கல, இப்போ தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனால்
இந்த வருத்தம் எதுக்கு தெரிவிக்கணும்? என்னுடைய முதல் கேள்வி என்னென்னா, நான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அதான் சார் சொல்கிறேன், பொதுமக்களும் அதை நல்லா கூர்ந்து கவனிக்கணும்.
ம்
சி கட்சி சார்ந்து, ஆட்சி சார்ந்து, எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, இது எல்லாத்தையும் விட்டுருவோம்.
ம்
முதல்ல வந்து இறந்த உயிர்களுக்கான இரங்கல்
ம்
இல்லையா? அவர் பேசுனதில் அந்த அறிக்கையில் இப்போ பேசினார் இல்லையா, அதில் வந்து அந்த குழந்தைகள்னு ஒரு வார்த்தை, அது எனக்கு ரொம்ப வலிக்குதுங்கிற ஒரு வார்த்தையாவது ஒன்று சொல்லணும்.
ம்
அது எதுவுமே சொல்லாமல் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து என் மேலே வேணால் கை வைங்க, ஆனால் எங்கள் தொண்டர்கள், எங்களுடைய தோழர்கள் மேலே நீங்கள் வந்து எதுவும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சவால் விடுற மாதிரி, இந்த படத்தில் சொல்லுவாங்கல்ல, இந்த படத்தில் சொல்கிற மாதிரி ஒரு சவால் விடுற மாதிரி அது பண்ணியிருக்காரு.
ஆமாம்
இது எனக்கு என்ன ஒன்றே ஒன்றுன்னா, இதெல்லாம் நீங்கள் தனியாக கூட பேசிக்கங்க, இது இரண்டாவது அறிக்கையாக கூட இருக்கலாம். எனக்கு இன்னுமே கவலையாக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஏன்ப்பா அந்த குழந்தைகள் உங்கள் கண்ணுக்கே தெரியல? அது ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். சார், விஜய் ரசிகர்களே இதை யோசிப்பாங்க, அவரை கொண்டாடினவங்க இதை யோசிப்பாங்க, அவங்களுடைய குழந்தைகள் அன்னைக்கு விஜய் ரசிகர்னு சொல்லிட்டு வந்த ஒருத்தரோட குழந்தை தானே இறந்துருக்கு, அப்போ அவங்களே அதை யோசிப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்
அவங்க இவ்வளோ தூரம் ரசித்தவங்க தன்னுடைய ரெண்டரை வயசு ரெண்டு வயசு குழந்தை இறந்து போச்சு, அந்த அந்த வலி இருக்கும்ல. எனக்கு அது ஒன்று வந்து நான் என் மைண்டில் ஓடிட்டே இருக்குது சார். இன்றைக்கி வந்து என்னென்னவோ சொல்கிறாங்க, அது கேஸ் போகுதுங்கிறாங்க, ஒரு பக்கம் வக்கீலுங்கிறாங்க, அவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கிறாங்க, அந்த கேள்விக்கு ஆதவ் அர்ஜுனா அப்படி பதில் சொன்னாருங்கிறாங்க, புதுசாக ஒன்று பண்ண போகிறாரு, இந்த மாதிரி வந்து நேபாளில் நடந்த புரட்சி மாதிரி ஒன்று பண்ண போகிறாரு, அதுதான் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என்னென்னவோ சொல்கிறாங்க. இதெல்லாம் ஓகே சார், எனக்கு இதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. இதெல்லாம் அப்புறம் இதெல்லாம் வரும்போது அதை அரசாங்கம் பார்த்துக்கிறாங்க, காவல்துறையினர் பார்த்துக்கிறாங்க, அதுக்கான அதிகாரிகள் இருக்காங்க, கட்சிகள் இருக்குது, அவங்க பார்த்துக்கிறாங்க. ஒன்றே ஒன்று தான் எனக்கு ஒரே ஒரு லைன் மட்டும்தான் சார். அதாவது என்னென்னா, விஜய் அவர்கள் ஏன் வந்து இந்த குழந்தைகளுக்காக ஒரு வார்த்தை சொல்லலை, அது என் மனசை உலுக்கிட்டே இருக்குது. இப்போவும் சவால் விடுற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறதுங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியல சார். என்னாலேயே ஏற்றுக்க முடியல, விஜய் ரசிகர்கள் எப்படி ஏற்றுப்பாங்க சார்? என்னை விட அதிகமாக விரும்பினவங்கன்னு வச்சுக்கலாம் சார், இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
என்னை விட அதிகமாக விரும்பினவங்க, உயிரையும் கொடுக்க நினைச்ச தோழர்கள், தொண்டர்கள், அப்படி இருக்கக்கூடிய தொண்டர்கள் அதை எப்படி சார் ஏற்றுக்குவாங்க? ஒரு சில பேர் இதெல்லாம் வந்து எதிர்க்கட்சி சுற்றி நிறையா பேசுகிறாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்லும் போதெல்லாம் இல்லை, அவங்க மனசாட்சியை கழட்டி வச்சு தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அவங்க மனசில் இது ஓடிக்கிட்டே இருக்கும். அது எப்படியும் விஜய் வந்து திரும்பி பேசும்போது இதை பேசிடுவார் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இன்றைக்கி அவங்களுக்கே ஒரு பெரிய ஒரு ஒரு வலி இருக்கும், ஒரு பெரிய தாக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இவ்வளவு துயரம் நடந்த பிறகும் பல மக்கள் இதில் தங்களுடைய குழந்தைகளை இழந்த மக்கள் வந்து ரொம்ப வன்மமாக பேசலை, விஜய் குறித்து பேசலை, இன்னும் சரியாக பண்ணியிருக்கணும் இப்படிங்கிற விஷயங்களை தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இன்னும் ஒரு ஒழுங்கு இல்லாமல் போச்சு, அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல இப்படிங்கிற விஷயங்களை தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் விஜய் அவர்கள் வந்து பல விஷயங்களை இதில் பேசுகிறாரு. உண்மை வந்து மக்களுக்கு தெரியும், உண்மை ஒரு நாள் வெளிவரும் அப்படிங்கிற மாதிரியான பஞ்சு டைலாக் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு.
சார், இவர் பஞ்ச் டைலாக் சொல்கிறது இதுதான் சார் எனக்கு புரியல. ஏன்னா இப்போ உண்மை வெளியில் வருங்கிறதெல்லாம் வேறு சார். நான் சொல்கிறது இந்த ஆறுதல் சொல்கிறேன் சார். இது ஏன் யாருக்குமே புரியவே மாட்டேங்குது?
ம் ம்
நான் சொல்கிறது என்னென்னா, இப்போது இவங்க பண்ணாங்க அவங்க பண்ணாங்கிறதெல்லாம் அப்புறம் அது ஒரு என்ன சொல்கிறது ஆவணங்களோடு அதை அப்புறம் தீர்மானிச்சுக்கிட்டோம்.
ம் ம்
நான் அதெல்லாம் ஓகே. முதல் விஷயம் என்ன சார், அங்கே எனக்கு அது இன்னும் ஜீரணிக்க முடியலங்கிறேன். அது ஏன் அவர் காதுக்கு கேட்கவே மாட்டேங்குது? அவர் காதுக்கு ஏன் யாருமே அதை சொல்ல மாட்டாங்களா? அவங்க கட்சி தொண்டர்கள் சொல்ல மாட்டாங்களா? அவங்க கூட இருக்கிறவங்க சொல்ல மாட்டாங்களா? இல்லை அவருடைய அப்பா எஸ்ஏசி சொல்ல மாட்டாரா? அவங்க அம்மா சொல்ல மாட்டாங்களா? இன்ன வரைக்கும் அப்பா அம்மா பையங்கிற அந்த உறவுகளை வந்து எவ்வளோ தூரம் நம்ம நம்ம பார்க்குறோம். அவங்க வந்து விஜய்க்கு நெத்தியில் முத்தமிடுறதும், தான் பையனை நினச்சி சந்தோஷப்படுறதும், விஜய் சந்திரசேகர் கட்டி பிடிக்கிறதும் பார்க்கும்போது ஒரு அப்பா அம்மாவை மதிக்கிற அவருக்கு அப்பா அம்மா இருக்குல்ல, அவருக்கு ஒரு தங்கச்சி இருந்ததில்ல சார். அவருக்கு ஒரு தங்கச்சி இருந்து இறந்து போச்சுன்னு எவ்வளோ வருத்தப்பட்டார்.
ஆமாம் ஆமாம்.
அவருடைய கார் நம்பர் கூட அந்த தங்கச்சியுடைய பிறந்த நாள் தான் அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ அவருக்கு எமோஷன் இருக்குல்ல சார். அதே எமோஷன் வந்து மக்களுக்கு இருக்கும்ல.
ம் ஆமாம்.
அப்போ இவரை பார்க்க வந்த மக்களுக்கு அந்த எமோஷன் இருக்கும்போது அந்த எமோஷன் இதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் நடிகருங்கிறத விட்டுருங்க, நீங்கள் அரசியல் கட்சி தலைவருங்கிறத விட்டுருங்க, கட்சி ஆரம்பிச்சிங்கிறத விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. அதை ஏன் சார் இந்த அறிக்கையில் ஒரு வார்த்தை சொல்ல நான் தேடி தேடி பார்க்குறேன் சார். நான் அதை ஏன் அந்த மனிதாபிமானம் வரலங்கிறதா சார் எனக்கு மிகப்பெரிய வருத்தமே. இப்படிப்பட்ட மனிதாபிமானம் இல்லாதவரை நான் என்னன்னு சார் சொல்கிறது? இவ்வளவு நாளாக நாங்கள் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் அப்பப்போ ஸ்டேஜில் கேட்கும்போது குழந்தைங்கள்லாம் கேட்கும்போது விஜய் வாய்ஸ் நாங்கள் வந்து நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு டயலாக்லாம் நாங்கள் பேசியிருக்கோம். எனக்கு இனிமேல் அதை பேசுகிறதுக்கே ரொம்ப கூசுது சார், ரொம்ப கூசுது சார்.
இப்போ மூணு நாளைக்கு பிறகு அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இது ஒரு மற்ற கட்சிகளுக்கும் அவர் வந்து நன்றி சொல்லியிருக்கிறார். என்னென்னா, இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஆதரவாக எல்லாம் கருத்து சொன்ன கட்சிகளுக்கு நன்றி சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக அதிமுக, பாஜக இவங்க எல்லாமே சப்போர்ட்டாக சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி தவெக கேட்கக்கூடிய அதே கோரிக்கையை தான் இந்த கட்சிகளும் வைக்குது. அதனால இப்படிப்பட்ட ஒரு அழுத்தத்தின் காரணமாக வைக்கிறதுனால தான் இவர் வந்து மேலோட்டமாக இப்படி வச்சுட்டு ஆளுங்கட்சியை, குறிப்பாக திமுகவை வந்து சவால் விடக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு.
சார், அது அவர் சவால் விடட்டும் சார். அவர் சவால் விடுறது தான் அவர் அப்பயே சொல்லிட்டார், அவங்க தான் என்னுடைய எதிரி, நான் வந்து அவங்கள தான் எதிர்க்கிறேங்கிறத சொல்லிட்டாரு. அவர் சவால்லாம் விடட்டும்.
ம்
எனக்கு என்னன்னா முதல்ல ஆறுதல் சொல்லிட்டு சவால் விடட்டும். இன்னும் அவர் கரூர் வரல, மக்களை பார்க்கல. அவர் சொல்கிறாரு, இப்பவும் சொல்கிறாரு, நான் ஆஃபீஸில் இருப்பேன் இல்லைனா வீட்டில் இருப்பேன் அப்படிங்கிறாரு. இப்போ அவர் வீட்டில் போய் ஆஃபீஸில் போய் பார்க்குறதா வேலை சார்? ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் மக்களை போய் நேரில் பார்க்கணும் சார். மக்களுக்கு இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, அவர் இருக்கும்போது நடந்திருக்கு, அவர் கண்ணெதிர நடந்திருக்கு, அதை பார்க்க வேணாமா? எப்போ இப்போ போய் என்ன நான் இந்த இந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு என்ன இங்கே நீடு இருக்குன்னு நான் கேட்குறேன். இதை அவர் ரெண்டாவது வீடியோ விடட்டும் சார். அவர் வேற ஏதாவது சொல்லட்டும். அந்த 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 வீடியோலேயே முதல் பாதியிலேயாவது எனக்கு துயரமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது, இவ்வளோ சொன்னால் போருமா சார்? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், குழந்தைகள் எந்த அரசியல் மீட்டிங்லையும் இறந்தது இல்லை. எவ்வளவோ அரசியல் பிரச்சனைகளோ, சுதந்திர போராட்டமே நடந்தப்போ கூட இல்லை, போராட்டத்திற்கு போன அந்த இளம் வாலிபர்களும், ஓகேவா, இளைஞர்களும் இளம் வாலிபர்களும் அப்பா வயசில் இருக்கவங்களும் தாத்தா வயசில் இருக்கவங்களும் போராட்டம் பண்ணாங்க. பிஞ்சு குழந்தைகள் இருந்தது இல்லை, இந்த பிஞ்சு குழந்தைகள் வந்து இறந்ததில்லை சார். அதுங்கெல்லாம் வீட்டில் தான் இருந்ததுங்க. ஒரு வயசுக்கு மேலே போராட்டம் போச்சு, நான் இல்லைன்னு சொல்ல. ரெண்டரை வயசு சார், அந்த ஒரு குழந்தைய பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மனசு வலிக்குது சார். அது அந்த வலி அவருக்கு கொஞ்சம் கூட இருக்காதா? ஏன் சார் அதை பற்றி பேசாமல் அப்போ இவருக்கு வந்து கட்சி ஆட்சி போய் பதவியில் உட்கார்றதா முக்கியமா? மக்கள் முக்கியம் இல்லையா? குழந்தைகள் முக்கியம் இல்லையா? எந்த குழந்தையிலிருந்து உங்களை பார்த்து இந்த வளர்ந்து வந்தாங்கல்ல இந்த இளைஞர்கள், அந்த இளைஞர்களும் ஒரு நாள் குழந்தையா இருக்கும்போது தான் ரசிச்சாங்க. அப்போ அவங்க முக்கியம் இல்லையா சார்?
இல்லை, இதில் ரெண்டு கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்க வேண்டியது இருக்குது எனக்கு. நீங்களும் ஒரு நடிகராக இருக்கிறதுனால இந்த நடிப்பு இல்லைன்னா ஒரு ஒரு ஹீரோயிச மோகம் இதை வளர்த்தி உருவாக்குனதுனால அதுதான் இந்த இப்படிப்பட்ட இந்த சம்பவங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது எனக்கு. இன்னொன்று, விஜய் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போதே அங்கே இறப்பு நடக்க ஆரம்பிச்சிட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கீழே விழுறாங்க, அவங்கள மிதிச்சிட்டு இல்லைன்னா அவங்க மேலே ஏறிட்டு தொண்டர்கள்னு சொல்லக்கூடிய இந்த மக்கள் வந்து வீடியோ எடுக்கிறதும் விஜயை வந்து எப்படியாவது பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் நிற்கிறதாகவும் பல வீடியோக்கள் வந்து வந்துட்டுருக்கு. அப்போ நம்ம ரசிக்கக்கூடிய ஒரு ஹீரோவை வந்து நம்ம பார்த்துட்டா போதும், யார் செத்தாலும், என்னுடைய சகோதரன் செத்தாலும், என்னுடைய தங்கை செத்தாலும், அக்கை அக்கா செத்தாலும் எனக்கு எந்த விதமான கவலை இல்லை, இப்படிப்பட்டு ஒரு மனப்போக்குக்கு அவங்கள இது தள்ளி இருக்கா?
சார் அது வந்து ஒரு போதை சார். அது ஆக்சுவலாக சினிமா என்பது வந்து ஒரு பெரிய அட்ராக்டிவ் மீடியம்.
ம்
அந்த சினிமா என்பது ஒரு பெரிய போதை. நான் இந்த இப்போ சொல்லலை சார், நான் எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்கள் வந்து சென்னையிலிருந்து திருச்சி வரைக்கும் முன்னாடியெல்லாம் வந்து போனார்னா, ட்ரெயினில் போனார்னா ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் காத்திருப்பாங்க அவரை பார்க்கறதுக்கு.
ம் ம்
அவர் வந்து இப்படி எட்டி பார்த்து எல்லாத்தையும் பார்த்தோன்னா எல்லாரும் அப்படியே ஆரவாரம் ஆயிடுவாங்க. இது வந்து நடந்திருக்கு.
ம் ம்
மக்கள் நாயகன் ராமராஜன் இருக்காரு, அவரும் அதே மாதிரி போகும்போது ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இருப்பாங்க.
ஆமாம். ஆ ஆ
ஸோ அப்படிப்பட்ட ரசிகர்கள் இருந்திருக்கிறாங்க. எல்லா நடிகர்களுக்குமே ரசிகர்கள் உண்டு. சில ரசிகர்கள் சில நடிகர்களுக்கு வந்து ஆத்மார்த்தமான அவங்கள அப்படியே பார்த்தா போகிறோம், அவங்கள ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே நமக்கு ஒரு பெரிய உணர்வு ஏற்படுதுங்கிற லெவலுக்கு இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் தான் விஜய், அஜித், ரஜினி சார், கமல் சார், இவங்க எல்லாருமே சொல்கிறேன். பட் இவங்க எல்லாருக்குமே வந்து விஜயகாந்த் சார் மேற்கொண்டு இல்லை, அவங்க எம்ஜிஆர் சார், எம்ஜிஆர் சார், சிவாஜி சார்லாம் பார்க்கும்போது எம்ஜிஆர் சார் வந்து அதான் அந்த கூட்டத்தில் சொல்லுவார் இல்லையா, அதை நான் வந்து அதை நான் படித்தப்பையும் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கூட்டம் சமீபத்தில் தான் ஒரு இதில் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு கூட்டம் நடக்கும் பொழுது ஒரே ஜே ஜே ஜேன்னு கூட்டமாக இருக்க, உடனடியாக வந்து பெண்களும் குழந்தைகளும் முதல்ல கிளம்பிருங்க, நான் ஆண்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னோடனே மொத்தமாக கலைக்காமல் பெண்கள் குழந்தைகள் மட்டும் விலகி போயிருக்கிறாங்க. போனோடனே அப்புறம் சொல்லியிருக்காரு, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்களும் கிளம்பலான்னு இருக்காரு. என்னன்னா, அதாவது இந்த கூட்டத்தை மொத்தமாக கலைச்சோன்னா ரொம்ப சலசலப்பாயிடுங்கிறதுனால ஒன்று ஒன்றா கலைச்சிருக்கார் சார். ஒரு தலைவராக இருக்கக்கூடிய அவர் அந்த மேடையில் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படி பார்க்குறாரு மக்களை, அப்போ அவர் சொல்கிறார்.
ம் ம் ம்
அப்படி யோசிச்சு பாருங்க, அந்த அக்கறை இருக்குது. விஜயகாந்த் சார் ஒரு மீட்டிங்கில் சொல்லும்பொழுது வீட்டுக்கு எல்லாரும் பத்திரமா போங்க, அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம், எனக்கு தூக்கம் வராதுங்கிறார் ஒரு மேடையில். சமீபத்தில் அந்த வீடியோ பார்க்குறேன் இல்லையா, அந்த அக்கறை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்படி எல்லா தலைவர்களுமே வந்து அவங்க தொண்டர்களையும் அவங்க வந்த மக்களையுமே பத்திரமா தான் பார்த்துப்பாங்க.
இவர் வந்து ஒரு பதவி போதை
இவர் பத் பதவியில் அது மட்டும்தான் சார் அவர் கண்ணுக்கு தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனு ஓட்டு, நான் வந்து எல்லா பக்கமும் வந்து நான் நிற்க போகிறேன், எல்லா இடத்துலையும் விஜய் விஜய் விஜய்னு சொல்கிறது அது மட்டும்தான் அவர் கண்ணுக்கு தெரியுது. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து தெரியுது சார். இந்த ஸ்டேட்மெண்ட் விடும்போது எனக்கு மனசு வலிக்குது சார். எனக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், விஜய் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு எல்லாரும் அண்ணா அண்ணா அண்ணான்னு உரிமையோடு கொண்டாடணுமே. அப்படி கொண்டாடும் போது எங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கு, எங்கள் அண்ணனாக இருந்தால் இப்படி செய்வாரா? என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைங்கும் போது அந்த அது தான் குடும்பமாக நினைக்க மாட்டாரா சார்? பெரியவங்களை விட்டுருங்க சார், சின்ன குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஆகும்போது எப்படி சார் உங்களுக்கு மனசாட்சி வருது? எனக்கு அது திருப்பி அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சார். தமிழ்நாட்டில் இருக்க யார் வேணாலும், எனக்கு விஜயோட தொண்டர்கள் பதில் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி சார், எப்படி சார் அந்த மனசு ஒரு உயிர் போயிருக்கு சார். அந்த உயிர் போனதுக்கு இல்லை சார், அது நடந்தது என்ன வேணாலும் இருக்கட்டும், இதுக்கு நான் காரணம் இல்லை, இன்னொருத்தவங்க காரணம், எது வேணாலும் சொல்லட்டும், உயிர் போயிருக்கு, அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க. அதுக்கு சொல்றது மூலியமா அந்த குழந்தைங்களுக்கு அதை பார்க்கும்போது எனக்கு மனசு துடிக்குதுன்னு சொல்றது மூலியமா இப்போ உங்க மேல குற்றச்சாட்டு வந்துட போதா? அது சொல்றது மூலியமா மற்ற கட்சிக்காரவங்களாம் வந்து இவர் தான் பண்ணாருன்னு சொல்ல போறாங்களா? அது சொல்றது மூலியமா நீங்க வந்து இல்ல இல்ல இது என்னாலதான் ஆச்சு, இன்னொரு கட்சியினால ஆகலன்னு சொல்றது மாதிரி ப்ரூவ் ஆயிடுமா? இதுக்கு எதுக்காவது காரணம் இருக்கா சார்?
இல்லை.
இதை சொல்லாம ஏன் சார் இருக்கணும்?
அது வருத்தமாக இருக்கா இல்லையா? உண்மையிலே நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த வருத்தம் இருக்குமா?
ஆமாம் ஆமாம், நிச்சயமா.
கண்டிப்பாக இருக்குமா? எனக்கு அந்த வருத்தம் இருக்குது சார். எனக்கு அது என்னென்னா, அண்ணன் அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டதும் குழந்தைங்கள்லாம் சேர்ந்து விஜயங்கள் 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 கூப்பிட்டது இருக்குல்ல, அவ்வளோ பாசம் சார் அந்த குழந்தைங்களுக்கு. அந்த குழந்தைங்களுக்கு எந்த விவரமுமே தெரியாது, கட்சியின் என்னன்னு தெரியாது, ஆட்சியின் என்னன்னு தெரியாது, பதவியின் என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஏன் சார் இந்த இப்போ நான் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அறிக்கை பார்க்குறேன், அந்த வீடியோவில் வந்து பதிவிட்டிருக்காரு, பரவாயில்ல ரெண்டு நாள் கழித்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
ம்.
என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கும்போது, நான் வீட்டில் தான் இருப்பேன், நான் ஆஃபீஸில் இருப்பேன், என்னை எங்கே வேணாலும் வந்து பார்க்கலாம். சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா என் மேலே கைவிங்க. என்ன சார் இது படமா சார்? அது இது என்ன படமா? இதை வேணால் உங்கள் படத்தில் டைலாகாக வச்சுக்கோங்க, இது எதுக்கு சார் இங்கே வைக்கிறீங்க? ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க
இல்லை, அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அப்படிதான் இருக்கு.
சார்? நான் திரும்ப சொல்கிறேன் சார், ஒரு சினிமாவில் நடிக்கிற ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வரார் அப்படின்னா, நான் மறுபடியும் சொல்கிறேன், பப்ளிக் லைஃப் அப்படின்னு ஒன்று, அரசியலுங்கிறது பப்ளிக் லைஃப்.
ஏன்னா
நான் வந்து நடிக்கிறேன், அது வந்து நிழல். எனக்கு டயலாக் நீங்கள் இப்போ நீங்கள் தான் டேரக்டர்னா எழுதி கொடுக்குறீங்க, அதை எழுதி கொடுத்து நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன், என் முகத்தை பார்க்குறாங்க, எல்லோரும் ரசிக்கிறாங்க. வீட்டுக்கு வர்றேன், எனக்கு வந்து பையன் பொண்ணு இதெல்லாம் வந்து என்னுடைய குடும்பம், அந்த குடும்பத்து மேலே ஒரு அக்கறை. அப்படியே நான் ரசிகர்களை பார்க்குறேன். ரசிகர்களை பார்க்கும்போது இந்த பாசம், அதாவது என்னென்னா, நடிகன் நான் நடித்தேன், அது திரையில் தரையில் இருக்கும்போது என்னை நடித்து என்னை வாழ வச்சதுக்காக இந்த ரசிகர்களை பார்க்குறேன்னா அந்த அக்கறை. ஒரு பப்ளிக்கில், அதாவது நடிப்பும் இயல்பு வாழ்க்கையும் இணைந்தது தான் அவங்க பப்ளிக்கில் வரணும்.
ஆனால் இப்பவும் அவர் நடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லி உங்களுக்கு தோணும்.
இப்போ அவர் நடிச்சுட்டு தான் சார் இருக்காரு. படத்தில் சவால் விடுற மாதிரி அவருக்கு ஒரு ஹீரோவாக டைலாக் பேசுவார்ல, அந்த ஹீரோவாக டைலாக் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு.
இல்லை, இப்பவும் திரைப்படங்களுக்கு வசனம் எழுதுறவங்க தான் அவருக்கு வசனம் எழுதி கொடுக்குறாங்களா?
எனக்கு யார் எழுதி கொடுக்குறாங்கலாம் தெரியல சார். இதெல்லாம் எழுதி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை சார். எனக்கு கண்ணீர் வரணுங்கிறத நீங்கள் சொல்லி எழுதி கொடுத்தா சார் வரணும் சார். எனக்கு வரக்கூடிய காதல், நட்பு, எனக்கு வரக்கூடிய பாசம், எனக்கு வரக்கூடிய பரிவு, இதெல்லாம் வந்து எழுதி கொடுத்து வர்றதில்லை சார். அது எப்படி சார் எழுதி கொடுத்து வரும்? தானா உணர்வுல கலக்கணும் சார் அது. சார் அது தவறு கிடையாது சார். நீங்க அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் அது தவறு கிடையாது. அது உண்மையான உணர்வு. அந்த உணர்வு வந்த பிறகு இது நான் மக்களுக்கு சொல்றேன், இப்போ நான் சொல்லிக்கிறேன்னு ஒன்று சொல்லியிருந்தாருன்னா, ஐயா போரும்யா, நீங்க அதையாவது சொன்னீங்களே, ஏன் அது உங்க மனசுல இல்லவே இல்லை
ஆனால் அப்படிப்பட்ட எந்த வெளிப்பாடுகளும் தெரியலையே. குறிப்பாக அந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வண்டியில் முன்னே உட்கார்ந்துருக்கிறாரு. உட்கார்ந்துருந்துட்டு லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறாரு. முன்னால் இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் வந்து அவர் லைட்டை போட்டோன்னே ஒரு கொண்டாட்டமாக ஒலி எழுப்புறாங்க.
சார்? அதெல்லாம் பண்ணவே கூடாது சார். பயங்கரமான கூட்டம் அலமோதுது. நான் மறுபடியும் சொல்கிறேன், நெருக்கடியாக இருக்கக்கூடிய கூட்டங்களில் ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சு தள்ளிட்டு இருக்கும்போது மூச்சு சாதாரணமாகவே விட முடியாது சார்.
ம்.
அவருடைய கஷ்டத்தை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஓகே, இது வந்து நான் தான் சொல்கிறேனே, விபத்து நடந்துருச்சு. நான் அப்படி தான் நான் விபத்து தான், அது பெரிய மாபெரும் விபத்து, அறியாமல் நடந்த விபத்து தான்.
ம்
யாரும் பிளான் பண்ணல, யாரும் இந்த மாதிரி செய்யலை, யாருமே அப்படி செய்ய மாட்டாங்க. அந்த அறியாமல் நடந்த விபத்துக்கு ஒரு
அல்ல, ஆனால் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் இவரை பார்க்கறதுக்காக காத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், அவருடைய தொண்டர்களுக்கு தெரியும்.
நல்லாவே தெரியும் சார், நல்லாவே தெரியும். பன்னெண்டு மணிக்கு வர்றேன்னு சொன்னவர் சாயங்காலம் வர்றாருன்னா எப்படி இருக்கும்? சாப்பிடாம கொள்ளாமல் காத்திருப்பாங்க.
தண்ணி கூட கொடுக்கலையே.
தண்ணி தான் பாட்டில் தூக்கி எறிஞ்சாங்களே சார், அது அதை விட பெரிய தப்பு சார். தெரில சார், மக்கள் எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். இந்த இறந்து போன அந்த நாற்பத்தி ஓரு பேருக்கும் சிகிச்சையை பெற்றுக்கொண்டிருக்கவருக்கும் அவங்க குடும்பங்களுக்கு தயவுசெய்து விட்டுருங்க. இது இவர் சொன்னதெல்லாம் எனக்கு புரியல. இதெல்லாம் மக்களே அவங்களே பார்த்து ஏதாவது யோசிச்சுட்டோம். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ யோசிச்சுங்க சார், மக்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்களோ யோசிக்கட்டும். நான் என்னுடைய மனநிலைமையை நான் சொன்னேன். எனக்கு ஒரு தடவை கூட அந்த ஆறுதலாக அந்த குழந்தைங்களுக்கு ரெண்டு வார்த்தை சொல்லியேன்னு. இந்த நாற்பத்தோரு பேர் இது பண்ணுங்க. அரசாங்கம் பல கடமைகளை செய்கிறாங்க, அவங்களால முடிஞ்சதெல்லாம் செய்கிறாங்க. இவங்களுக்கு வேறு வகையில் என்ன உதவி செய்வோம் சார்? எஸ்ஆர்எம் குழுமத்தின் தலைவர் திரு பாரிவேந்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த இறந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அப்பாவை அம்மாவை இழந்தவங்களாம் அந்த மாணவர்களுக்கு கல்வி செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு இருக்கார் சார்.
ம் ம் ஓ ஓ ஓ
ஃபஸ்ட்டு விஷயம் சார் அக்கறை.
ம்
நம்ம அடுத்தது முதல்ல ஆறுதல், அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம் போட்டோம், இது அவர் பக்கம் இவர் இவர் அரசியலாகவே பேசட்டும், இவர் மறுபடியும் வந்து என்னை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லட்டும், இது என்னவாது இவர் பண்ணிட்டு போட்டோம் சார். இவரெல்லாம் இனிமேல் எனக்கு தெரில சார், இவரை எனக்கு தெரில, இதெல்லாம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை
ஆனால் ஆனால் ஒரு ஒரு பிம்பம் வந்து இருந்தது தமிழகத்தில். சாதாரண மக்கள்லாம் பரவாயில்ல இவர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை கூட வச்சாங்க அரசியல் தெரியாதவங்க.
சார்.
ஆனால் இன்னைக்கு அதெல்லாம்
இப்போ தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி அதை கொஞ்சம் யோசிப்பாங்க சார்.
ம் ம் ம்
சார் இங்கே அக்கறை வேணும், நான் திரும்ப சொல்கிறேன், அக்கறை வேணும், கவனம் வேணும் சார். என்ன சார் பெரிய பதவி? அவங்களும் மனிதர்கள், நம்மளும் மனிதர்கள்.
ம் ம்
அந்த நாற்காலியில் இருக்காங்க, நம்ம நாற்காலி கீழே நிற்கிறோம். நான் இதை அடிக்கடி சொல்லுவேன் சார், யாருமே இங்கே குறைஞ்சவங்க கிடையாது. இவங்க ஓட்டு போட்டதுனால தான் அவங்க அவங்க நல்லா செய்யும்போது தான் இவங்க எல்லாருமே இங்கே டிபெண்ட் தான். ஸோ இந்த நாற்காலியில் இருக்கிறவங்க நம்ம நம்ம கீழே நிற்கிறவங்க, அவங்களும் மனிதர்களாக நடந்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் வர்றவங்களும் அது மாதிரி மனிதர்களாக நடந்துக்க, முதல்ல மனிதர்களாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் சார் நீங்கள் பதவி பட்டம் அதெல்லாமே அப்புறம். முதல்ல மனிதாபிமானம், இரக்க குணம், நார்மலாக பேசுறது, யதார்த்தமாக உதவி செய்வது, குழந்தைகளை அரவணைப்பது, வயது முதிர்ந்தவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது, பசி பட்டினியை தீர்ப்பது, அவங்களுக்கு நல்ல இருக்க இடம், உண்ண உணவு, இதெல்லாம் தான் சார் பேசிக். அது நல்லா இருக்கட்டும் சார். அவங்க நல்லா இருந்தால் அப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் சார். அதெல்லாம் செகண்டரி சார், எல்லாமே செகண்டரி சார். முதல்ல இருக்கிறது உயிர். அந்த உயிரை பாதுகாப்பது எப்படி?
அதுக்கு ஏதாவது நடந்து போச்சுன்னா ஒரு வலி அது இருக்கும் சார். சார் எங்கேயோ கடக்கோடியில் இருந்த அந்த ஊரில் வாழ்ந்திருக்கேங்கிற ஒரே ஒரு விஷயத்தை தவிர அங்கே போன மக்கள் எனக்கு தெரிஞ்சவங்க கிடையாது. எனக்கு இருக்கிற அந்த ஒரு சின்ன வலி, நான் ஒரு சாதாரண மனுஷன், எனக்கு இருக்கிற அந்த சின்ன வலி மாதிரி இங்கே எத்தனையோ பேர் துடிச்சிட்டு இருக்காங்க. அது ஏன் சார் அந்த இடத்துல நின்னவருக்கு ஒரு வார்த்தை வர மாட்டேங்குது? அதை எழுதி தரணும்னு அவசியம் இல்லை சார். நான் திரும்ப சொல்லுவேன், அது உள் உணர்விலிருந்து வரக்கூடிய ஒன்று. அதை எழுதி தர வேண்டும்ங்கிறது அவசியம் இல்லை. அது வரலைங்கிறது எனக்கு மிகப்பெரிய வருத்தம் சார், மிகப்பெரிய வருத்தம். எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுனே தெரில. ஆனால் மக்கள் தயவு செய்து நீங்கள் கரூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா எனக்கும் நேரம் கிடைக்கும் பொழுது நானும் என் நண்பர்களும் வரப்போகிறோம், பார்க்க போகிறோம். அது எங்கள் ஊர், நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன அவர்களுக்கு தேவை, அந்த குடும்பங்களுக்கு என்ன தேவை? ஆறுதல் இருக்கு சொல்லுவோம், ஆறுதல் சொன்னால் போகாது. அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமோ, மகனை இழந்தோருக்கு, மனைவியை இழந்தோருக்கு, கணவனை இழந்தவர்களுக்கு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் அடுத்த படியில் அவங்க போகணும். அவங்க இப்படியே இருக்க முடியாது. ஒரு மிகப்பெரிய மீளா துயரம், அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் என்ன உதவ முடியும், என்ன உதவலாங்கிறத தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்கும்போது என்னை திட்டுறவங்க திட்டிக்கங்க, என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, அசிங்க அசிங்கமாக கூட நீங்கள் கமெண்ட் போட்டுக்கோங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன செய்யலாங்கிறத தயவுசெய்து சொல்லுங்கள். அதை என்னென்ன முறையில் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எவ்வளோ தூரம் நம்ம உதவி செய்யலாம்னு பார்க்கலாம் சார். அவ்வளோதான் சார்.
நிச்சயமா.
நமக்கு நமக்கு மக்கள் வந்து நம்முடைய நண்பர்கள், நம்மளுடைய உறவினர்கள்னு நான் பார்க்குறேன். அப்படி எல்லாரும் போய் நமக்கு நான் உதவி செஞ்சுப்போம், அவ்வளோதான். மற்றதெல்லாம் அது கோர்ட்டோ அரசாங்கமோ அவங்க பார்த்துக்கிட்டோம். மற்றதெல்லாம் அவங்க என்ன செய்வாங்களோ, அதை கடமையை என்ன கடமை சொல்லுகிறதோ, முறைப்படி என்ன செய்யணுமோ அதெல்லாம் அவங்க செய்வாங்க.
சரி, தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களுக்கும் நேரத்திற்கும் நன்றி.
நன்றி சார்.